வணக்கம். நம்ம சேனலுக்கு தொடர்ந்து ஆதரவளித்துக் கொண்டிருக்கும் நல்ல உள்ளங்களுக்கு நன்றி. எங்களால் முடிஞ்ச அளவுக்கு அண்மை தகவல் கொடுத்துட்ருக்கோம். அந்த மாதிரி ஒரு முக்கியமான செய்தி இன்னைக்கு இப்போ நம்ம பேசிகிட்டு இருக்கும்போது ஆரம்பிச்சிருச்சு, அதை பார்த்தோம். தொடங்கியது இந்தியா கூட்டணியினுடைய மெகா ரேலி. அதாவது வந்து ஒவ்வொரு மாநிலத்துக்கும் தனித்தனியாக அந்த அரங்குகள் அமைக்கப்பட்டு அங்கே வந்து அந்த மாநிலத்தை சேர்ந்தவர்கள் உட்கார்றது கூடுதல் சிறப்பு. இன்னும் குறிப்பாக மம்தா பானர்ஜி வந்து இந்தியா கூட்டணியில் இல்லைன்னு சொல்லும்போது அவர்களுடைய சம்பந்தமாக அவர்களுடைய ரெப்ரசன்டேட்டிவும் கலந்துக்கிறாங்க, கெஜ்ரிவாலோட மனைவி கலந்துக்கிறாங்க, ஹேமந்த் சோரனுடைய மனைவி கலந்துக்கிறாங்க, ஃபரூக் அப்துல்லா, உத்தவ் தாக்கரே, சரத்பவார், இப்படி எல்லாரும் இந்தியா கூட்டணியில் இருக்கக்கூடிய அத்தனை தலைவர்களும் அங்கே வந்து முகாமிட்டு இன்றைக்கி இந்த ரேலி பெரிய லெவலுக்கு பண்ண போதுங்கிறத அதை பார்த்தாவே தெரியும். அந்த உள்ளே வந்து அந்த விஷுவல் நீங்கள் பார்த்தீங்கன்னாவே தெரியும். ஒன்று இன்னொன்று, போலீஸார் வந்து கடும் கட்டுப்பாடுகளை வச்சுருக்காங்க. இது ஆம் ஆத்மி என்ன சொல்ல போகுதுன்னு தெரியல. ஏன்னா வந்து ரேலிக்கு இப்போ திடீர்னு நிறைய கட்டுப்பாடுகள்லாம் வச்சுருக்க மாதிரி சொல்கிறாங்க. அது எந்த அளவுக்கு பண்ண போகிறாங்கன்னு தெரியல. ஒன்று. இன்னொன்று, ஆம் ஆத்மியை பொறுத்த வரைக்கும் ரொம்ப தெளிவாக நீங்கள் பார்த்தீங்கன்னா அந்த ஏரியாவில் பார்த்தீங்கன்னா காங்கிரஸ், அகிலேஷ் அங்கேருந்து நிறைய பேர் வந்திருக்காங்க. ஒவ்வொரு இடத்துலையும் ஒவ்வொரு விஷுவல் காட்டும்போது பஞ்சாப், டெல்லி, யூபி, ராஜஸ்தான்லேருந்து நிறைய பேர் வந்திருக்கிறத பார்க்க முடியுது. இது வந்து காங்கிரஸ் மட்டுமல்ல, இந்தியா கூட்டணிக்கே ஒரு உத்வேகம் அளிக்கக்கூடிய ஒரு செய்தி. ஆனால் உத்தரப்பிரதேசத்துலேருந்து இவ்வளோ பேர் வரும்போது, ஏன்னா மோ மோடி வந்து இன்றைக்கி ஒரு பெரிய ரேலி நடத்த ஆரம்பிச்சிட்டாரு. இப்படிப்பட்ட சூழ்நிலை திடீர்னு மோடி ஒரு பதிவை போடுறாரு. அது யாருமே யோசிக்காத ஒரு பதிவாகுது. அதாவது தூங்கி எந்திரிச்சு இந்தியா காந்தி இந்திரா காந்தி செத்துட்டாங்களா அப்படின்னு கேட்போம்ல, அந்த மாதிரி ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபத்தி நாலில் வந்து கச்சத்தீவை வந்து இந்திரா காந்தியும் கருணாநிதியும் சேர்ந்து இலங்கைக்கு வித்துட்டாங்கன்னு சொல்கிறார். ஏங்க, இதுதான் எத்தனையோ வருஷமாக ஜெயலலிதா அவர்கள் பேசி அதுக்கு கலைஞர் அவர்கள் விளக்கம் கொடுத்து, அது எடப்பாடி பழனிசாமியிலேருந்து திமுகலேருந்து ஐயோ காங்கிரஸ் கம்யூனிஸ்ட் எல்லாமே பேசிட்டாங்களே, இது ஏதோ புதிய விஷயம் மாதிரி இப்போ சொல்ல வேண்டிய அவசியம் என்னென்னா, ஒன்று புரியுது, மேட்ரு இல்லை. ஏன் இதை சொல்கிறாரு அப்படிங்கிறதுக்கான காரணம், இது இன்னைக்கு ஏன் சொல்கிறாரு அப்படிங்கிறதுக்கான காரணம், அதையும் தாண்டி இன்னைக்கு இந்த இந்தியா கூட்டணி ரேலி அப்படிங்கிறது இந்தியா முழுக்க இருக்கக்கூடிய எல்லா மாநிலங்கள்லையும் இருக்கக்கூடிய சேனல் இதை ஒளிபரப்புகிறாங்க. அப்போ அங்கே பேசப்படக்கூடிய ச தகவல் வந்து ஒவ்வொரு குடிமகனையும் போய் சேரும். இந்த தேர்தல் பத்திரம் முறைகேடாகட்டும், காங்கிரஸுக்கு ஆயிரத்தி எழுநூற்றி ஐம்பது கோடி ரூபாய் வரி விதிச்சது, ஐடி வரி விதிச்சது, திரிணாமுல் காங்கிரஸுக்கு ஐடி விதி வச்சது, இன்னும் பிஜேபி அரசில் எவ்வளவு ஊழல்கள், பிஜேபி அரசுடைய வாரிசு அரசியல், அமித்ஷா பையன் ஜெய்ஷா வந்து என்னென்ன போஸ்டில் இருக்கார், நிதின் கட்கரியுடைய பையன் என்னென்ன பண்ணிகிட்டு இருக்காரு, அதே மாதிரி நம்ம இவங்க வசுந்தராஜா சிந்தியா அவங்க குடும்பம் என்னென்ன பண்ணிட்டு இருக்காங்க, இந்த குடும்பம் அசோக் கெலாட் அசோக் கெலாட்டுங்கிற இவர் நம்ம சௌகான், இப்படி பல விஷயங்கள். அதாவது அசோக் கெலாட் இவங்க சொன்னாங்க, அவங்க சௌகானை சொல்கிறாங்க. இப்படி பல விஷயங்களை உள்ளடக்கி தான் பேச போகிறோம். தொடர்ச்சியாக இந்தியா கூட்டணி வந்து போயிடும் போயிருங்கும் போது இன்றைக்கி ஒரு நம்பிக்கை அளிக்கக்கூடிய ஒரு மிகப்பெரிய ரேலி, அதில் மாற்று கருத்தில் இது இந்த டைமில் பண்ணுறது இன்னும் சிறப்பு. இந்த அமைதியான போகக்கூடிய ரேலியை இன்னும் கூட்டம் அதிகமாக காட்டியதற்கு முக்கிய காரணம் மோடி கெஜ்ரிவாலை உள்ள தூக்கி போட்டு அது ஒரு பெரிய எழுச்சி. அந்த போகிற இடத்துலலாம் நீங்கள்லாம் நீங்கள் வந்து ரோடெல்லாம் பிளாக்கு, அங்கே யாரும் போகாதீங்கிற அளவுக்கு டெல்லி வந்து இயல்பு நிலையை விட்டு இன்றைக்கி கொஞ்சம் ஸ்ட்ரிக்டாக இருக்கக்கூடிய நிலைமைக்கு இன்றைக்கி வந்திருக்கு.
அங்கே இருக்கக்கூடிய மக்கள் இன்றைக்கி வந்து என்ன விடுமுறை நாள் அப்படிங்கும்போது இன்றைக்கி வந்து நிறைய ரெஸ்ட்ரிக்ஷன் சொல்லியிருக்காங்க. எல்லாருடைய பார்வையும் டெல்லியை நோக்கி அப்படின்னு புரிஞ்சுக்கலாம். இப்படிப்பட்ட சூழ்நிலையில் இந்த கூட்டத்தை வந்து பத்தாம் பொதுவாக அந்த கூட்டத்தை காட்டுறோம் அப்படின்லாம் சொல்லுவாங்கல்ல, மொத்தமாக அந்த கூட்டம் வந்தாங்க அப்படிங்கிற மாதிரி இல்லாமல் இது வந்து ஓரளவுக்கு ஆம் ஆத்மி வந்து ரொம்ப அழகாக ஆர்கனைஸ் பண்ணியிருக்காங்க. எப்பயுமே வந்து ஒரு ஆர்கனைசிங் அப்படிங்கிறது ரொம்ப முக்கியம். இன்றைக்கி கூட பார்த்தீங்கன்னா அந்த பஞ்சாப்லேருந்து எல்லாத்துக்கும் தனித்தனியான அந்த இடம், உட்கார்ற இடம் அப்படிங்கும்போது உங்களுக்கு தெரியலாம் யார் யார் எந்தெந்த ஸ்டேட்லேருந்து எவ்வளோ ஒரு கூட்டம் வந்திருக்கு அப்படிங்கிறத பார்க்குறதுக்காக பார்த்தா இப்போ நம்ம காலைல பார்க்கும்போது யூபி, பஞ்சாப் இதெல்லாம் கொஞ்சம் நிறையா மக்கள் வந்துருக்கிறது, இன்னும் நிறைய பேர் வந்துட்டு இருக்கிறதையும் நம்ம பார்த்துட்டு இருக்கோம். இதை விட காமெடி வந்து அந்த ஹரியானா அங்கேருந்து ஏகப்பட்ட கூட்டம், விவசாயிகள் கூட்டம். அதில் வந்து டிராக்டர்லாம் வரக்கூடாது அப்படின்னு வந்து இவங்க சொல்ல போய் போலீஸார் சொல்ல போய் அது ஒரு வச்சு டிராக்டர் எல்லாமே எல்லாம் வராங்க, பஸ்ஸு கிஸ்ஸு எல்லாத்தையும் பிடிச்சி வராங்க. நிறைய இடத்துல வந்து ஹரியானா அரசு வந்து இந்த பஸ் சேவையை வந்து தடுத்து நிறுத்திடுச்சு அப்படிங்கிற மாதிரி அது ஒரு குற்றச்சாட்டு போயிட்டு இருக்குது. எப்படி இருந்தாலும் அவங்க வண்டியில் வண்டி வந்துட்டு பெரிய கூட்டம். இன்றைக்கி பேசக்கூடிய விஷயங்கள் தான் முக்கியமானது. இந்தியா கூட்டணி சார்பில் அந்த இருபத்தஞ்சு கேரண்டி அது இன்றைக்கி பேசப்படும் அப்படிங்கிற மாதிரி சொல்கிறாங்க. இன்னும் குறிப்பாக பார்த்தீங்கன்னா எங்களால் பிரச்சாரத்துக்கு வர முடியாத நிலைமையை மோடி ஏற்படுத்திட்டு இருக்காரு. இப்படி ஒரு பாசிச ஆட்சி வேணுமா அப்படிங்கிறதெல்லாம் பெரிய லெவலுக்கு இன்றைக்கி பேசக்கூடும். எல்லாத்தையும் தாண்டி இன்றைக்கி வந்து அன்றைக்கி மொத்தமாக ஒரு க்ரௌடு வரும்போது, மொத்தமாக ஒரு பெரிய க்ரௌடு வரும்போது இங்கே வந்து காலையில் அங்கே நியூஸ் பேப்பரே டிமாண்ட் தான். டெல்லியில் சொல்கிறாங்க இந்த நியூஸ் பேப்பரே கிடைக்கல சார், ஏன்னா எல்லாம் அவங்கவுங்க வரவங்களாம் வாங்கிடுறாங்க. இன்றைக்கி எப்பயும் வர சர்க்குலேஷன் அதிகம். அதில் வந்து முக்கியமான செய்தி என்ன, இன்றைக்கி உச்சநீதிமன்ற நீதியரசர் சொல்கிறாரு, பண மதிப்பிழப்பு நடவடிக்கையால் ஒரு பிரயோஜனம் இல்லை, இது கருப்பு பணத்தை வெள்ளையாக்க உபயோகப்படுத்துது அப்படின்னு உச்சநீதிமன்ற நீதியரசர் சொல்கிறார். இது இன்னைக்கு அனைவருடைய பார்வையும் படும். அதாவது எப்படி சொல்கிறதுனா, ஒட்டு மொத்தமாக இன்றைக்கி இந்த ரேலியில் கலந்துக்கிட்ட எல்லாம் அவங்கவுங்க வீட்டில் அமைதியாக இருந்திருப்பாங்க. ரேலி இல்லைன்னா அவங்க பேப்பர் கூட படிக்காமல் கூட இருந்திருப்பாங்க. ஆனால் இன்றைக்கி ஒட்டு மொத்தமாக வரும்போது காலையிலேருந்து அவங்க பேப்பருக்கு போட்டுறது ஒட்டு மொத்த, அதாவது இந்த விஷயம் தெரியாதவங்களுக்கு கூட இன்றைக்கி நாளிதழில் வந்த செய்திகள் அனைத்தும் பேசப்படும். ஒன்று மோடி சொல்கிறதும் பேசப்படும். சரி, இது செய்தி இவ்வளோ கூட்டம் கீட்டம் பிரமாண்டம். எப்பயுமே ரெண்டு ஃபங்க்ஷன் நடக்கும்போது, ரெண்டு கட்சிகள் இருக்கும்போது இந்த கட்சி என்ன பண்ணுதுன்னு பார்க்கும்போது இந்த கட்சி என்ன பண்ணுதுன்னு பார்ப்போம். அப்படி இன்னைக்கு இந்தியா பிளாக்ல இருபத்தெட்டு கட்சிகள் கூட்டம், அதில் பேசப்படக்கூடிய விஷயம் இன்றைக்கி இது மட்டும் முடியல. ரேலி முடிஞ்சு மூணு மணிக்கு முடிஞ்சு அதுக்கப்புறம் பொதுக்கூட்டம் வேறு, முதல் பொதுக்கூட்டம். அது எந்த அளவுக்கு களை கட்டுங்கிறது அந்த கூட்டத்தை பார்த்தாவே தெரிஞ்சுக்கலாம். இன்றைக்கி போலீஸார் வந்து கொடுக்குற அறிக்கையின் பிரகாரம் பார்த்தீங்கன்னாவே எதிர்பார்க்கல இந்த அளவுக்கு கூட்டத்தை, அதையும் தாண்டி அதிகமான கூட்டம் வருது அப்படிங்கிற மாதிரி சொன்னால், இன்னும் குறிப்பாக இந்த மதியம் வேலையில் இருக்கக்கூடிய ஹோட்டல் கீட்டல் எல்லாம் இன்றைக்கி நிரம்பி வழியுது. யாருக்கும் இந்த ஓ இந்த சுகி அதுவும் டிமாண்டாக போச்சு. காலையில் இந்த ஆப்பே ஒர்க் ஆகலை அப்படிங்கிற அளவுக்கெல்லாம் இன்றைக்கி போயிட்டு இருக்கக்கூடிய நிலைமையை பார்க்குறோம். அவ்வளோ கூட்டம். ஏன்னா அவங்க ப்ரிப்பேராக இருந்தாலும் அவ்வளோ கூட்டம். அப்போ அவங்கெல்லாம் பேசக்கூடிய விஷயங்கள் இந்தியா முழுக்க இருக்கக்கூடிய அத்தனை தொலைக்காட்சியிலும் ஒளிபரப்பாகும். இது இந்தியா கூட்டணிக்கு பலம் தரும். இத்தனை பேர் மேடையில் இருந்தாலே பார்க்கக்கூடிய மக்களுக்கு பெரிய ஒரு நம்பிக்கை பிறக்கும்.
திடீர்னு மோடி அவர்கள் கச்சத்தீவு பற்றி பேசுகிறத பற்றி நம்ம ஒன்று புரிஞ்சுக்கலாம். ஒன்றும் பேசுகிறதுக்கு மேட்டர் இல்லை. இந்த கச்சத்தீவு மேட்ரு எல்லாரும் தெரிஞ்சது தான். இப்போ என்ன புதுசாக இவர் இதை எதுக்கு கொண்டு வராரு அப்படிங்கிறது நமக்கு தெரியல. என்னென்னா, ஏற்கனவே இந்த உதயநிதி அவர்கள் சனாதனத்தை பற்றி பேசிட்டாருன்னு சொல்லி வட மாநிலத்தில் சனாதனத்தை இது பண்ணிட்டாங்க அது பண்ணிட்டாங்கன்னு ஏதோ பண்ணி இந்த ஐந்து மாநில தேர்தலுக்கு உதவி உபயோகிச்சு இப்போ மேட்ரு கிடைக்கல. ராகுல் காந்தி சக்தியை ஒழிக்க வேண்டும், அதாவது ஐடி இடி இந்த மாதிரி சக்தியெல்லாம் மோடி வச்சிருக்காருன்னு சொல்கிறத திரிச்சு இந்து கடவுளை தப்பாக பேசிட்டாருன்னு ஒரு ஒன்று சொல்ல போவ அது ஒன்றுமே வேலைக்கு ஆகாமல் ஆகி போச்சு. ஏற்கனவே இவங்க நம்பிட்டு இருந்த ராமர் கோயில் போயிடுச்சு, ஞானவாபி மசூதி போயிடுச்சு. இப்போ லேட்டஸ்ட்டாக அந்த என்கவுண்ட்ரு ஒருத்தரை பண்ணாங்களே அஞ்சு தடவை எம்எல்ஏ, அதில் ஏகப்பட்ட பேர் கெட்டு போச்சு. இன்னும் குறிப்பாக சொல்லணுன்னா நம்ம இவர் யோகி ஆதித்யனுடைய சொந்த மாவட்டத்திலே தடுமாறக்கூடிய நிலை. யோகி ஆதித்யநாத்துடைய சொந்த மாவட்டத்தில் ஒரு நாலு மாதத்துக்கு முன்னாடி நடந்த இடைத்தேர்தலில் சமாஜ்வாதி ஜெயிக்குது, எல்லாருக்கும் தெரியும். எப்படி சமாஜ்வாதி ஜெயிக்க முடிஞ்சது? அதான் நீங்கள் ஓம் பிரகாஷ் ராஜ்பர் வேறு உங்கள் கூட வச்சுருக்கீங்க. ஓம் பிரகாஷ் ராஜ்பர் தான் போன தடவை ஏழு தொகுதி இவரோடது யோகியோடைய எம்பியில் ஏழு தொகுதி வருது. அந்த ஏழு தொகுதியும் ஜெயிச்சு கொடுத்தவர் அகிலேஷ்காக ராஜ்பர். எது அகிலேஷ்காக ராஜ்பர் ஜெயிச்சு கொடுத்தாரு. ஆனால் இன்றைக்கி அந்த ஓம் பிரகாஷ் ராஜ்பர் உங்ககிட்ட இருக்கார். அப்புறம் எப்படி இந்த தொகுதி போச்சு? அண்மையில் நடந்த அந்த போலீஸ் கான்ஸ்டபிளுக்கான வேலைவாய்ப்பு எக்ஸாம் நிறுத்தினீங்களே, அதுக்குரிய பணத்தை கூட இன்னும் திருப்பி கொடுக்கல. அதுக்கு தான் ஒரு கேரண்டியே போட்டிருக்காங்க, காங்கிரஸின் இருபத்தைந்து கேரண்டி. அதான் நம்ம கூட சொன்னோம் அன்றைக்கி, ஒரு பெண்ணுக்கு வந்து எட்டாயிரத்தி ஐநூறுரூவா, அரசாங்கம் ஒரு ஆயிரம் ரூபா கொடுக்குது, ஒன்பதாயிரத்தி ஐநூறுரூவா அப்படின்னா இனிமேல் வந்து வேலைக்கு ஆள் கிடைக்கிறதே கஷ்டம். இனிமேல் வரக்கூடிய எல்லா கவர்மெண்ட்டும் இதுதான் பண்ணி ஆகணும். அரிசி இலவசமாக கொடுத்துட்டோம், பஸ்ஸு இலவசமாக கொடுத்துட்டோம் அப்படின்னு இலவசம் மொத்தமாக கொடுக்கறதுனால இந்தியா எந்த ரேஞ்சுக்கு போகுதுங்கிறத நம்மளால் சொல்ல முடியல. வரக்கூடிய காலங்களில் வந்து பிஜேபியும் காங்கிரஸ் எல்லா கட்சியும் போட்டி போட்டு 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 கொடுக்குறாங்க. இதில் வேறு எடப்பாடி பழனிசாமி சொல்கிறாரு மூவாயிரம் ரூபா கொடுக்கணுன்ட்டு. இப்போ ஆயிரம் ரூபா மூவாயிரம் ரூபா ஏற்றணுங்கிறாரு. அப்போ எட்டாயிரத்தி ஐநூறு மூவாயிரம் ரூபா கணக்கு பண்ணால் அதே பதினோராயிரத்தி ஐநூறுரூவா வந்துடுது. ஒன்றும் என்ன என்ன சொல்கிறது அப்படின்னு நடுத்தர மக்கள் எவ்வளோ பாதிக்கப்பட போகிறாங்கன்னு தெரில. இப்படிப்பட்ட சூழ்நிலையில் நம்ம மோடி அவர்கள் இன்றைக்கி வந்து இந்த கூட்டம் ரேலி, மோடி அவர்கள் ரேலி இப்போ கம்பேர் பண்ணுறாங்க. மோடி ரேலி இங்கே இருக்கக்கூடிய காங்கிரஸ் ரேலி. ஏன்னா காங்கிரஸில் இருபத்தெட்டு கட்சிங்கும் போது எல்லா கட்சியும் மோடியோட ரேலியில் என்ன ஒரு மைனஸ் பாயிண்ட்னா, மோடி ரே ரேலி நடத்துகிறாரு. ஆனால் என்ன நம்ம என்ன பண்ணிகிட்டு இருக்காருன்னா, அவர் வந்து யூபியில் நடத்துகிற யூபிக்கு மட்டும்தான் மக்கள் பார்ப்பாங்க. இங்கே அப்படி இல்லை. தேஜஸ்வி வர்றதுனால பீகாரில் பார்ப்பாங்க, மம்தா பானர்ஜி கட்சி வாங்குறதுனால மேற்கு வங்காளத்தில் பார்ப்பாங்க. அப்படி எல்லா ஸ்டேட்டில் இருக்கக்கூடிய முக்கியமான தலைவர்கள் இருக்கும்போது அது கூடுதல் முக்கியத்துவம் பெறுது. இன்னொன்று, நம்ம கொடுத்த ஏற்கனவே நம்ம சொன்ன மாதிரி கொடுத்த கேரண்டி, அந்த உச்சநீதிமன்ற தலைமையரசர் இவர்களுக்கு கொடுத்த பெரிய ஒரு அங்கீகாரம். ஏற்கனவே அந்த பத்தாயிரம் கோடி ரூபாய் ஏற்கனவே இருந்த முறைகேடு இல்லை எஸ்பிஐ, இன்னும் பத்தாயிரம் கோடி ரூபாய் உள்ள ஃபண்டை விற்க ட்ரை பண்ணியிருக்காங்க பிஜேபினா. ஏற்கனவே ஃபண்டு வேறு பதினாறாயிரம் கோடி, இது ஒரு பத்து பத்தாயிரம் கோடினா இருபத்தாறாயிரம் கோடி ஃபண்டா அப்படின்னு எல்லாரும் கேட்கக்கூடிய நிலைமைக்கு ஆகிப்போச்சு. எல்லா நிறைய வேட்பாளர்கள்லாம் ஓட்டம் முடிச்சிட்டாங்க. உங்களுக்கு டெல்லியிலேயே விஷ்ணுவர்தன் ஏற்கனவே முதலமைச்சராக இருந்தவர், அவர் விலகலை. திடீர்னு சுஷ்மா ஸ்வராஜ் பொண்ணுக்கு போய் சீட்டு கொடுக்குறாங்க. அந்த பொண்ணு யாருன்னா அந்த பயங்கரவாதத்தை ஆதரித்தவருக்கு வாதாடினவங்க, இப்படி பல விஷயங்கள் இருக்கிறனால அதாவது என்னென்னா ஏறக்குறைய இரநூறுக்கு கீழே பிஜேபி வருதுன்னு வேற பிரச்சாரம், மோடிக்கு போன ரிப்போர்ட் எல்லாம் சேர்ந்து பைத்தியம் பிடிச்சிருக்குது பிஜேபி அப்படின்னு சொன்னால் மிக இல்லை. இந்த விஷயத்தை பொறுத்த வரைக்கும் இன்றைக்கி நடக்கக்கூடிய கூட்டம் ஒரு மிகப்பெரிய வலிமையை இன்றைக்கி வந்து இந்தியா கூட்டணி ஏற்படுத்தியிருக்கும் அப்படிங்கிறது அந்த நம்ம சாதாரணமாக பார்க்கக்கூடிய மக்களுக்கே இன்றைக்கி எல்லாரும் இந்த செய்தி தான், வேறு எந்த செய்தியும் இல்லை. எல்லாத்தையும் தாண்டி இந்த கேரண்டி ராகுல் காந்தியையும் பிரியங்கா காந்தியும், நேற்று பிரியங்கா காந்தி போட்ட பதிவு கூட மிகப்பெரிய அனைவரின் கவனத்தையும் ஈர்த்தது இந்த டெலிகாம் விஷயத்தில். அப்படி தொடர்ச்சியாக பார்த்தீங்கன்னா ஒரு ஊழல் இல்லை, ஊழலுக்கு அப்பாற்பட்டவர் மோடி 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 பரிவார்னு சொல்லிட்டு மோடியோட பரிவாரெல்லாம் ஊழல் திளைத்தவர்கள்னு சொல்லக்கூடிய நிலைமைக்கு ஆயிடுச்சு. மற்றபடி இன்றைக்கி அந்த கூட்டத்தை பார்த்துட்டு நம்ம சொல்லுவோம். இன்னொன்று முக்கிய முக்கியமான விஷயம் இன்னொன்று பேச போகிறோம். மீண்டும் சந்திப்போம். நன்றி, வணக்கம்.